ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், நம்ம உதி சேனல் சார்பாக அனைத்து சாய் பக்தர்களுக்கும் தத்தாத்ரேய ஜெயந்தி வாழ்த்துக்கள் சாய்ராம். இன்னைக்கு டிசம்பர் நாலாம் தேதி இந்த வியாழக்கிழமை அதுவுமா நம்ம தத்தாத்ரேய ஜெயந்தி வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம ஷிரடியோடைய லைவ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா பாபாவை அழகாக ரெடி பண்ணி நம்மளுடைய சமாதி மந்திரெல்லாம் டெக்கரேட் பண்ணி அங்கே பா அங்கே தத்தாத்ரேயருடைய புகைப்படத்தை பாபாவுடைய சிலைக்கு கீழே அழகாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது பார்க்கும்போது அவ்வளோ கண் கொள்ளாத காட்சியா இருக்கு. தத்தாத்ரேயர் யார் அப்படின்னு பாபாவை வழிபடுற எல்லா பக்தர்களுக்கும் தெரிந்திருக்கும். ஏனால் பாபா கோவிலுக்கு போற எல்லா பக்தர்களும் பார்த்திருப்பீங்க, பாபாவுடைய சிலைக்கு பக்கத்துல தத்தாத்ரேயருடைய ஸ்வரூபத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, ஷிரடியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் தத்தாத்ரேயருடைய புகைப்படமோ இல்லை சிலையோ பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. தத்தாத்ரேயருடைய ஒரு சின்ன ஒரு கதையை தான் இன்னைக்கு தத்த ஜெயந்தி அதுமா சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுற சாய்ராம். வீடியோவை முழுவதுமாக கேளுங்க. தத்தாத்ரேயர் அப்படின்னா யாரு அப்படின்னா, இந்த கலியுகத்துல மும்மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்து ஆச்சரியா வடிவில் அவதரித்ததுதான் ஸ்ரீ தத்தாத்ரேயருடைய ஸ்வரூபம் சாய்ராம். தத்தாத்ரேயருடைய அவதாரம் தான் நம்மளுடைய ஷிரடி சாய்பாபா மகான். அத்ரி மகரிஷி அப்படின்ற முனிவரும் அவருடைய மனைவி அனுசியாவும் ஒரு காட்டுல வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க சாய்ராம். அவங்களுக்கு பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் கிடையாது. அப்போ அனுசியா வந்து கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க, எங்களுக்கு பிறக்கிற குழந்தை தெய்வ குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களுடைய பிரார்த்தனை வந்து மூணு மும்மூர்த்திங்களுடைய தேவியையும் அவங்களுடைய தேவியுடைய காதுல போய் விழுது சாய்ராம். அப்ப அந்த தேவிகள் மும் மும்மூர்த்தி தேவிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா கணவர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி அனுசியா அப்படின்ற ஒரு பக்தை நம்மள நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அத்ரி மகரிஷியும் அந்த முனிவரும் வந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவங்களுடைய கோரிக்கை வந்து அவங்களுக்கு தெய்வ குழந்தை பிறக்கணும் அப்படின்னு. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த தேவிகள் போய் கணவர்கிட்ட கேட்குறாங்க. கேட்கும் போது அந்த மூணு தெய்வமான அந்த கணவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனுசியாவுக்கு ஒரு சோதனை வைக்கலாம், அந்த சோதனையில அனுசியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னால் அவங்க கேட்ட வரத்தை நம்ம கொடுக்கலாம். இதுதானே சாய்ராம் தெய்வத்தோடைய ஒரு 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 இது. ஏன்னால் எப்போதுமே நம்ம பக்தர்கள் என்ன போய் தெய்வத்துக்கிட்ட நம்ம கேட்டாலும் அவங்க ஒரு சோதனை வச்சு அதுல நம்ம பாஸ் ஆனாதான் நம்ம அந்த விஷயத்தை நம்ம அடைய முடியும். இதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். நம்மளுடைய பக்தியை செக் பண்ணுவாங்க, நம்மளுடைய பொறுமையை செக் பண்ணுவாங்க, நம்மளுடைய நம்பிக்கையை செக் பண்ணுவாங்க. இதுதான் பாபா எப்பவுமே ஒரு சொல்ற விஷயம். உயிர் போன தருணத்துல கூட என்னுடைய பாதுகையை நீ விட்டுறாத, ஏனால் நான் எந்த ரூபத்துல வேணாலும் உன்னை வந்து நான் காப்பாத்துவேன், பொறுமையா நம்பிக்கையா இரு, ஸ்ரத்தா சாபுரியா இரு, என்னுடைய பாதத்தை நீ கெட்டியமா பிடிச்சுக்கோ. இதுதான் நம்ம பாபா பக்தர்கள் கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்ற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் ஒரு சோதனையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மும்மூர்த்தி தேவிகளும் நினைக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பேசிக்கிறாங்க. இந்த மூணு தெய்வங்களும், அதாவது ஈஸ்வரனும் பிரம்மாவும் விஷ்ணுவும் உருமாற்றி, அதாவது முனிவராக மாறி அனுசியாவோட வீட்டுக்கு வராங்க சாய்ராம். அனுசியாவோட வீடு வந்து ஒரு குடிசை. அப்போ அந்த டைம்ல அத்ரி மகரிஷி வீட்டுல இல்ல, அனுசியா மட்டும்தான் இருக்காங்க. அத்ரி மகரிஷி காட்டுல தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அனுசியாவோட குடிசைக்கு வந்து கதவை தட்டுறாங்க. தட்டும் போது அனுசியா திறக்கிறாங்க. இவங்களும் வந்து மூணு தெய்வங்களும் மு முனிவராக வந்து உட்கார்றாங்க சாய்ராம். உட்கார்ந்தோடனே அனுசியா கிட்ட கேக்குறாங்க, நாங்க யாசகம் கேட்டு வந்திருக்கோம், எங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அங்க ஒரு ட்விஸ்ட வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு நீ சாப்பாடு பரிமாறும் போது நீ நிர்வாண நிலையில பரிமாற பரிமாறணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கும் போது நம்மளுக்கே வியப்பா இருக்கு, என்னடா முனிவர்கள் இப்படி ஒரு ட்விஸ்ட வைக்கிறாங்களே. ஏனால் அனுசியா கேட்ட விஷயமும் அந்த மாதிரி. அனுசியா என்ன கேட்டிருக்காங்க, தெய்வ குழந்தையாக எனக்கு பிறக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு இது பெரிய சோதனை. அப்போ இப்படி சொல்லும் போது ஒரு மனுஷன் நம்மளா இருந்தா கூட பயங்கர ஷாக் ஆயிருப்போம், என்னடா இப்படி கேட்கறாங்களே அப்படின்னு. ஆனா அனுசியா ஒரு நிமிஷம் கூட அசரவே இல்லையாம். உடனே ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, நான் ரெடியா இருக்கேன் இந்த மாதிரி பண்றதுக்கு, ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டைம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன என்ன டைம் வேணும், என்ன பண்ண போறேன்னு கேட்டதுக்கு அனுசியா சொல்லியிருக்காங்க, நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து என்னுடைய கணவருக்கு நான் உண்மையா இருந்திருக்கேன், என்னுடைய கற்பு மீது எனக்கு பயங்கர நம்பிக்கை இருக்கு, என்னுடைய கணவருக்கு நான் எப்பவுமே பாத பூஜை பண்றது என்னுடைய வழக்கம், நான் என்னுடைய கணவருக்கு நான் உண்மையாதான் இருந்திருக்கேன் அப்படின்னால், நான் என்னுடைய கணவருக்கு நான் பாத பூஜை உண்மையாதான் என் மனசார நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னால், நான் வாழ்ந்த வாழ்க்கை என் கணவர் கூட உண்மை அப்படின்னால், என்னுடைய கணவருக்கு பண்ண இந்த பாத பூஜை பண்ண அந்த தீர்த்தத்தை உங்க மூணு பேர் மேலையும் நான் தெளிப்பேன். இந்த மூணு பேரும் எனக்கு இந்த நிமிஷமே நீங்க குழந்தையாக மாறுறீங்க. நீங்க குழந்தையாக மாறினதுக்கு அப்புறம் நான் இந்த நிர்வாண நிலையில உங்களுக்கு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ஒரு அழகா அனுசியாவோட நினப்பு பாத்தீங்களா? அதாவது அவங்க பெருசா இருக்கும் போதுதான் அவங்க அதை பண்ண முடியாது. ஆனால் குழந்தையாக மாத்திட்டா கண்டிப்பா அதை அவங்க அவங்க வந்து தன் குழந்தை முன்னாடி, அதாவது ஒரு தாய் தன் குழந்தை முன்னாடி எப்படி வேணா நிக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனையில அனுசியா சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மூணு முனிவர்கள் உட்கார்ந்துட்டு இருந்த டைம்ல அவங்களுடைய கணவருக்கு பாத பூஜை பண்ண அந்த தீர்த்தத்தை எடுத்து அனுசியா அந்த மூணு முனிவர் மேலையும் தெளிச்சாங்களாம் சாய்ராம். தெளிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நொடியே அவங்களுடைய கற்பு உண்மை அப்படின்றத, அவங்களுடைய தூய்மையான அவங்களுடைய கணவர் கூட வாழ்ந்த வாழ்க்கை உண்மை அப்படின்னு அவங்க நிரூபிச்சிருக்காங்க. இந்த மூணு முனிவர்களும் உடனடியாக மூணு குழந்தையாக மாறுறாங்க சாய்ராம்.
அந்த குழந்தைய பார்த்து அனுசியாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாம். அப்போ உடனே அந்த கடவுளை நோக்கி வேண்டாங்க, தேவிகளே, கடவுளே, எனக்கு இப்போ பால், என்னுடைய மார்புல பால் சுரக்கணும், இந்த மூணு குழந்தைக்கும் அந்த பாலை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க சாய்ராம். உடனே அந்த ஆசீர்வாதத்துல அவங்களுக்கு அந்த பாலும் சுரக்குது. இந்த விஷயம் எல்லாம் அந்த அந்த மகரிஷி அங்க உட்காந்துட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவரு வந்து தியானம் பத்திரி பண்ணிட்டு இருக்கும் போது அந்த அத்ரி மகரிஷியோட தியா ஞான கண்ணில் வந்து நம்மளுடைய பொன் இங்கே அவங்க பொண்டாட்டி வந்து பண்ற விஷயம் எல்லாம் அவருக்கு அங்க தெரிய வருதாம். அவர் அந்த ஞானத்திலேயே உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாரு. வந்திருக்கிற மூணு பேரும் முனிவர்கள் கிடையாது, தெய்வம் அப்படின்னு சொல்லி அங்க அத்ரி மகரிஷிக்கு இந்த விஷயம் தெரியுதாம். அப்ப அத்ரி மகரிஷி என்ன பண்றாராம், உடனே அங்கிருந்து கிளம்பி குடிசைக்கு வந்துடுறாரு சாய்ராம். வந்துட்டு அவரும் அந்த இடத்துல நிக்கிறாரு. அப்போ அனுசியா என்ன பண்றாங்கன்னா, இந்த மார்புல பால் சுரந்தக்கப்புறம் இந்த மூணு குழந்தைகளையும் அழகா தூக்கி வச்சு ஒரு ஒரு குழந்தைக்கும் ஆசை ஆசையாக பால் கொடுக்குறாங்களா சாய்ராம். கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டாரு, அத்ரி மகரிஷி வந்துட்டார். வந்தோடனே அவர் என்ன பண்றாருன்னா, ஐயோ இது வந்திருக்கிறது தெய்வம் தான் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அவர் அந்த மூணு குழந்தையும் அப்படி அணைச்சி வச்சுட்டாரா சாய்ராம் அவர் மடியில. அப்படி அணைக்கும் போது என்ன ஆச்சாம், அந்த மூணு குழந்தையும் அப்படி ஒட்டி போய் தான் ஒரு உடல் மூன்று தலை ஆறு கைகளாக மாறுறாருங்களாம். அதுதான் நம்ம தத்தாத்ரேயர். அந்த மகரிஷி அணைச்ச உடனே இந்த மூணு உடம்பும் அப்படி ஒண்ணு சேர்ந்துருச்சா சாய்ராம். அப்போ அவர் வந்து இந்த தத்தாத்ரேயராக காட்சி கொடுக்குறாங்களாம் அத்ரி மகரிஷிக்கும் அனுசியாவுக்கும். அப்போ வந்து என்ன பண்றாங்களாம், தேவிகளுக்கு இங்க நடக்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. நம்மளுடைய கணவர் தான் இங்க போயிருக்காங்க, அவங்க தான் அமுச்சு வச்சாங்க, போய் அனுசியாவுக்கு நீங்க சோதனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன தெரிந்தது இங்க, நம்மளுடைய கணவர்கள் மூணு பேரும் முனிவர்களாக மாறிட்டாங்க, இப்ப குழந்தையாக மாறிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த தேவிகள் மூணு பேரும் அனுசியாவோட வீட்டுக்கு வராங்க சாய்ராம். வந்து சாஷ்டாங்கமாக காட்சி கொடுக்குறாங்க அந்த மூணு தேவிகளும் அனுசியாவுக்கும் அத்ரி மகரிஷிக்கும். அவங்க காட்சி கொடுத்த உடனே அனுசியாவும் அத்ரி மகரிஷியும் அவங்கள வணங்குறாங்க. வணங்கினோடனே அந்த தேவிகள் கேட்கிறாங்களாம், என்னுடைய குழந்தைய இந்த குழந்தையாக மா மாத்தின எங்களுடைய கணவரை தயவு செய்து திரும்பி அந்த பாத தீர்த்தத்தை தெளிச்சு எங்களுக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு மன்றாடி கேட்கிறாங்களாம். அதாவது பாருங்க, பக்திக்கே சோதனை வைத்தாங்க, கடைசியில அவங்களே வந்து கேட்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு அவங்களுடைய பக்தி. அதுதான் உண்மையான ஒரு பக்தி, அனுசியாவுக்கும் அத்ரி மகரிஷிக்கும் உள்ள ஒரு உண்மையான ஒரு பக்தி. அவங்க கேட்கும் போது அவங்க என்ன பண்ணாங்களாம், அப்போ அனுசியா அந்த தேவிகளுக்கு ஒரு கோரிக்கை வைத்தாங்களாம். என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த உங்களுடைய இந்த குழந்தைய நான் உங்களுடைய கணவராக மாத்தணும் அப்படின்னால் நீங்க எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க.
வச்ச உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தேவிகள் அங்க ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க சாய்ராம். ஆசீர்வாதம் பண்ண உடனே அங்க அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. அத்ரி மகரிஷிக்கும் அனுசியாவுக்கும் நல்லபடியாக ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. அதே மாதிரி திரும்பி அந்த பாத தீர்த்தத்தை தெளித்து குழந்தையாக இருந்தவங்களை அவங்க ஈஸ்வரன், பிரம்மா, விஷ்ணுவாக அனுசியாவும் மாத்திட்டாங்க சாய்ராம். இதுதான் தத்தாத்ரேயராக அவதரித்த ஒரு சின்ன கதை. அதாவது அவங்களுடைய பக்திக்கு இணங்கா அவங்க காட்சியும் கொடுத்து சோதனையும் வைத்து அத்ரி மகரிஷிக்கும் அனுசியாவுக்கும் பிறந்ததுதான் நம்மளுடைய தத்தாத்ரேயர் அப்படின்ற ஒரு அழகான ஒரு குழந்தை. குழந்தையாக மாறி அந்த குழந்தைய உருமாற்றி அவங்களுக்கும் ஒரு குழந்தை கிடைச்சிருச்சு. இதுதான் சாய்ராம் தத்தாத்ரேயருடைய ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. தத்தாத்ரேயர் அவருடைய என்ன அவர் பண்ணுவார் அப்படின்னால் ஆக்கல், காத்தல், அழித்தல், அதுதான் ஈஸ்வரன், பிரம்மா, விஷ்ணு. நம்மளுடைய சாய் சச்சரித்தத்துல நீங்க ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நீங்க பார்த்திருப்பீங்க சாய்ராம், அழகாக ஹேமாத் பந்த் வந்து அழகா எழுதியிருப்பார். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலையும் முறையே நிகழ்த்தும் பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் ஆகியோரையும் வணங்கி சாயிநாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும் சம்சாரம் என்னும் ஆற்றினை நாம் தாண்ட நம்மை சுமந்து செல்லவல மாபெரும் சத்குரு என்றும் விளம்பி என்ற இந்த லைனை வந்து அழகாக ஹேமாத் பந்த் எழுதியிருப்பார். இதுல என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த முத்தொழிலையும் முத்தொழிலையும் முறையே நிகழ்த்தும் இந்த பிரம்மா, விஷ்ணு, சங்கரரும் நம்மளுடைய சாயிநாதரும் ஒன்றுதான் அப்படின்னு அழகாக ஹேமாத் பந்த் எழுதியிருப்பார். இதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் சாய்ராம். நம்மளுடைய பாபா வந்து அந்த தத்தாத்ரேயருடைய ஸ்வரூபம். அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம பாபா ஈஸ்வரனுடைய அவதாரம், விஷ்ணுவோடைய அவதாரம், பிரம்மனுடைய அவதாரம், பரபிரம்மே அவர்தான், பரம்பொருளே அவர்தான். அதாவது நம்ம பாபா நினைச்சா கா நம்மளை காக்கவும் முடியும், நம்மளுடைய அழிக்கவும் முடியும். பாபா நினைச்சா நம்மளை என்ன வேணா பண்ணலாம். அதுதான் பாபா ஒரு பரபிரம்மம். இந்த நன் இந்த நல்ல நாள்ல நம்மளுடைய பாபாவையும், அதாவது தத்தாத்ரேயரை இந்த நாள்ல யாரெல்லாம் வழிபடுறீங்களோ, அதாவது சாதாரண விஷயம் இல்லை சாய்ராம். நம்ம நார்த் இந்தியன்ஸ்க்கு நிறைய பேருக்கு தத்தாத்ரேயரை வந்து கண்டிப்பா தெரி தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவா தெரியாது. நம்ம எல்லா கடவுளையும் தனித்தனியா தானே வணங் வணங்குறோம். ஆனால் இவங்களுடைய பாக்கியத்தை பாருங்க, அவ்வளோ அழகா இந்த மும்மூர்த்தியுமே அழ ஒரே வடிவுல அழகாக வ வணங்கி அவங்களுடைய பாவ மூட்டைகள் எல்லாம், அவங்களுடைய கர்மாக்கள் எல்லாம் அவங்க கழிக்கிறாங்க. தத்தாத்ரேயரை வணங்குற பக்தர்களுக்கு தத்தாத்ரேயர் அவ்வளோ அற்புத நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அதுதான் நம்ம பாபா வணங்கினாலே போதும். ஆனால் இந்த நல்ல நாள்ல தத்தாத்ரேயும் வணங்கி பாபாவையும் வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லா பக்தர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன் சாய்ராம்.
முடிக்கிறதுக்கு முன்னாடி தத்தாத்ரேயருடைய ஒரு அழகான ஸ்லோகம். இதெல்லாம் தத்தாத்ரேயருடைய ஸ்லோகம் எல்லாம் எத்தனை பேர் சொல்றாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் நீங்க இப்போ அதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பயங்கரமான ஒரு சேஞ்சஸ் தெரியும் சாய்ராம். இது சத்தியமான ஒரு உண்மை. அந்த ரெண்டு ஸ்லோகத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் சாய்ராம். ஒன்னு என்ன அப்படின்னா சிம்பிளான ஒரு தத்தாத்ரேயருடைய ஸ்லோகம் சாய்ராம். ஓம் திராம் தத்தாத்ரேயாய நமஹ. இதுதான் சாய்ராம். இது சொன்னாலே போதும், மும்மூர்த்திகளை வணங்கக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொன்னு என்னன்னால், பாபாவுடைய ஆர்த்தி முடிந்தக்கப்புறம் கண்டிப்பாக தத்தாத்ரேயருடைய இந்த ஸ்லோகத்தை தான் சொல்லுவாங்க. நீங்க எல்லா கோவில்லையும் நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் தான் பாபாவுடைய நாமத்தையே சொல்லுவாங்க. ஓம் தத்தாத்ரேயாய வித்மஹே அத்ரி புத்ராய தீமஹி தன்னோ தத்த பிரச்சோதயாத்ர. இதுதான் சாய்ராம். இந்த மூணு லைன் யாரெல்லாம் சொல்றீங்களோ கண்டிப்பாங்க நம்மளுடைய பாபாவோட ஆசீர்வாதமும் தத்தாத்திரேயரோட ஆசீர்வாதமும் கிடைச்சி எல்லா சாய் பக்தர்களுடைய வீட்டில் எல்லா நல்லதும் பாபா செய்யணும், அந்த தத்தாத்திரேயர் செய்யணும் செய்யணும் அப்படின்னு நான் பாபா கிட்ட நான் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஸ்லோகத்தை எல்லாம் சொல்லுங்க, உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கும் சாய்ராம். உங்க அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.